விவாகரத்துக்கு பிறகு என் வாழ்க்கையே மாறிடுச்சு, ஹீரோ இவர்தான் அப்படின்னு சமந்தா கொண்டாடக்கூடிய அந்த நபர் யாரு? சமந்தா விவாகரத்துக்கு பிறகு நிறைய விஷயங்களை மனம் திறந்து பேசி வராங்க. அப்படித்தான் ஒரு பேட்டியில தன்னுடைய நிஜ வாழ்க்கை ஹீரோவை பற்றி மனம் திறந்து பேசியிருக்காங்க. சமந்தா நாகசைதன்யாவுடனான விவாகரத்துக்கு பிறகு ரொம்பவே உடைந்து போய் காணப்பட்டாரு. அவர் இன்னும் அந்த பிரிவிலிருந்து மீளலை அப்படின்னு கூட சொல்லப்படுது. விவாகரத்துக்கு பிறகு சமந்தா மீண்டும் சினிமாவுக்கு வர ஒரே நபர் தான் காரணமாக இருந்தாராம். அது யாருன்னா பாடகி சின்மயியுடைய கணவர். தன்னுடைய கஷ்டமான காலங்களில் தினமும் தன்னை நேரில் வந்து சந்தித்து ஊக்கப்படுத்தியது அவர்தான்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மீண்டும் சினிமாவில் நடிப்பதற்கு சமந்தாவின் மனதை மாற்றியதும் சின்மயி கணவர் தானா. சமந்தாவுக்கு சின்மயி மூலமாக தான் அவருடைய கணவரை தெரியும்னு நினைத்தால் அதுதான் தவறு. சமந்தாவின் முதல் படமான மாஸ்கோவின் காவேரி படத்தில் ஹீரோ தான் அந்த ராகுல். அந்த படத்திற்கு பிறகும் இருவருக்கும் நல்ல நட்பு தொடர்ந்து வந்து சமந்தா சொல்லும் செய்தியிலிருந்து தெரிய வருது. இப்படி அவர்தான் மிக முக்கியமாக தொடர்ந்து சினிமாவில் சமந்தா நடிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறாரா. இது ஒரு புறம் இருக்க, விஜய் டிவிலேருந்து வெளியேறிய மணிமேகலைக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வராங்க. அப்படி என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம்மளுக்கு ஒரு இடங்களில் செட் ஆகலை அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதுலேருந்து வெளியேறி வந்துதான் ஆகணும். விஜய் மணிமேகலை விஜய் டிவியில் பல வருடங்களாக தொகுப்பாளினியாக இருந்த நிலையில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருக்கும்போது அவங்க மிகப்பெரிய அளவில் மனக்கசப்பால் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறி இருந்தாங்க. இது எல்லோருக்குமே தெரியும். இந்த நிலையில் இப்போ அவங்களுக்கு வேறு ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு எல்லோருமே சொல்லி வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஜீ தமிழில் புதிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கா. எந்த நிகழ்ச்சி அப்படின்னா சின்ன திரையில ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய சீரியல்கள், ரியாலிட்டி ஷோக்கள்னு எல்லோருக்கும் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்து வந்துட்டுருக்கு. சமீபத்தில் மகாநடிகை நிகழ்ச்சி முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து விரைவில் டான்ஸ் ஜோடி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட இருக்கு. இதற்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் ஆடிஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. மெகா ஆடிஷன் மூலமாக நிகழ்ச்சியில் பங்கேற்க போகும் இறுதிப் போட்டியாளர்கள் யார் யார் அப்படின்றது தெரிய வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுவரை இந்த நிகழ்ச்சியில பாபா பாஸ்கர், மாஸ்டர் ஸ்னேகா மற்றும் சங்கீதா ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்று வந்த நிலையில இந்த முறை அதுல மாற்றம் உருவாகி இருப்பதாக சொல்லப்படுது. நடுவர் பக்கம் தரப்பில் நடந்த மாற்றம் மட்டுமின்றி தொகுப்பாளர் தரப்பிலும் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. ஆமா, இந்த முறை ஆர்ஜே விஜயுடன் இணைந்து மணிமேகலையும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்கிறதாக கூடுதல் தகவல் கிடைச்சிருக்கு. மணிமேகலை ஆரம்பத்துல பல சேனல்கள்ல வேலை பார்த்து இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய அளவில் பெயரை புகழை வாங்கி கொடுத்தது விஜய் டிவியில குக் வித் கோமாளி நிகழ்ச்சிலாம். ஆரம்பத்துல இந்த நிகழ்ச்சி கோமாளியாக இருந்த மணிமேகலை பிறகு தொகுப்பாளராக மாறினாங்க. கடைசியாக முடிவடைந்த குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியில போட்டியாளராக வந்த ஒரு தொகுப்பாளர் ஒருவர் என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறார், நான் வாங்கும் சம்பளத்துக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவர் சொல்வதுதான் நடக்கணும்னு என்னுடைய வேலையில தலையிடுகிறாரு, எனக்கு சுயமரியாதை இருக்குதுன்னு அப்படின்னு திடீர்னு அறிவிப்பை வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. பிரியங்கா தான் அவங்கன்னு எல்லாருமே ரசிகர்கள் திட்டி தீர்த்து வந்தாங்க. பிரியங்காவிற்கு சப்போர்ட் செய்து போஸ்ட் போட்டிருக்கிறாங்க விஜய் டிவி பிரபலங்கள். அதற்கு பிறகு வழக்கம் போல சமூக வலைதள பக்கங்கள்ல மணிமேகலை ஆக்டிவாக இருந்து வராங்க. ஜீ தமிழ்ல டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறதை ரசிகர்கள் பலரும் பாராட்டி வராங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.